அனைவருக்கும் வணக்கம். மொழிபெயர்ப்பாளர் ஜி குப்புசாமி அவர்கள் சொன்னார், மொழிபெயர்ப்புக்கு மதிய செஷன் கொடுக்குறாங்க, அதுக்கு கடுமையான கண்டனம்னு. கட்டுரைக்கு அதுக்கு அடுத்த செஷன் கொடுக்குறாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போகிற மூடில் இருப்பீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு சில கருத்துக்களை, நான் சொல்கிற கருத்துக்களை கேளுங்க, சுகுமாரன் சாரோட கட்டுரைகளை வாங்கி வாசிங்க என்ற வேண்டுகோளை முதல்ல வச்சுட்டு தொடங்குறேன். கவிஞர் சுகுமாரனை எனக்கு 16 வருஷங்களுக்கு மேலே தெரியும். எனது இரண்டாம் கவிதை தொகுப்புக்கு முன்னுரை கேட்டு தொடங்கிய உரையாடல் இன்று வரை தொடர்கிறது. அவருடைய படைப்புலகில் நான் அதிகம் வியந்த விஷயம் ஆப்புனைவுகள். அவரோட எல்லா கட்டுரையும் நான் வாசிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு தற்செயலான ஒரு உரையாடலின் போது எழுத்தாளர் எம் கோபாலகிருஷ்ணன் அவர்கிட்ட சொன்னேன். அப்போது அவர் ஒரு யோசனை சொன்னார், கவிஞர் எழுதிய கவிதையியல் கட்டுரைகளை வந்து நம்ம தொகுத்தா, கவிதையியல் கட்டுரைகள்னால் கவிதை சார்ந்து சுகுமாரன் சார் எழுதின கட்டுரைகளை தொகுத்தா அது ஒரு உபயோகமான நூலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி விளையாட்டுத்தனமாக அவரோட கட்டுரைகள்லேருந்து கவிதையியல் கட்டுரைகளை தொகுக்க ஆரம்பித்த அந்த பணி எனக்கு இந்த பெரிய விழாவில் ஒரு வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. சுகுமாரன் இது வரைக்கும் எழுதின கவிதைகளை விட கட்டுரைகள் அதிகமாக எழுதியிருக்கார். கவிதைகள் வந்து வார்த்தையில் எண்ணிக்கை குறைவு அப்படிங்கிற கணக்கு கூட வேணாம், எண்ணிக்கை அளவிலேயே அவர் அதிகம் எழுதியிருக்கார். கவிதைகள் எங்கிட்ட இருக்க புக்ஸில் நான் தேடி பார்த்த வரைக்கும் அவர் வந்து தோராயமாக 200 சொச்சம் கவிதைகளும் 200 சொச்சம் கட்டுரைகளும் எழுதியிருக்காரு. கவிதைகள் 200ஐ தாண்டி முதல் 10க்குள்ளே அடங்கிரும். கட்டுரைகள் 200ஐ தாண்டி இறுதி 10க்குள் இருக்கு. அவர் இன்னும் எழுதி இது வரைக்கும் நூலாகாத கட்டுரைகளையும் சேர்த்தா 300 தாண்டிடும். சுகுமாரன் சாருக்கு வந்து கவிதை எழுதுவதை விட கட்டுரை எழுத நேரம் குறைவாக தான் எடுக்கும்னு நினைக்கிறேன். எண்ணிக்கையில் அதிக அளவில் கட்டுரைகளை எழுதியிருக்கும் சுகுமாரன் தன்னை கவிஞர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளவே பிரியப்படுவதாக பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறார். இது வந்து நிறைய பேர் ஏற்கனவே சொன்னாங்க. நானும் அந்த கருத்தை இங்கே பதிவு பண்ண வேண்டியது அவசியம் என்னென்னா, அவர் தோராயமாக எழுதியிருக்கும் 300 சொச்சம் கட்டுரைகளில் 3ல் 1 பகுதி கவிதையை சார்ந்து எழுதியிருக்கார். கவிதை வந்து ஒரு அனுபவமாக பார்க்க தெரியாதவங்க கவிஞர் ஆக முடியாதுன்னு சுகுமாரன் தான் அவரோட ஒரு கட்டுரையில் சொல்கிறாரு.
அப்படி கவிதையை வெறும் அனுபவமாக பார்க்கறது மட்டும் இல்லை, கவிதையோட அவர் கவிதை சார்ந்து எழுதும் கட்டுரைகளில் அவர் ஒரு அழகான சித்திரங்களை, தனித்துவமான சித்திரங்களை உருவாக்குகிறார். அதில் ஒன்றே ஒன்று மட்டும் இங்கே சொல்லலாம், சொல்லிட்டு அடுத்தது போனேன். எல்லாத்தையும் பற்றி சொல்கிறதுக்கு நிறைய நேரம் எடுக்குங்கிறனால கொஞ்சம் நான் குறிப்புகளையும் சுருக்கி சொல்ல பார்க்குறேன். அவர் ஒரு கட்டுரை வந்து இப்படி தொடங்கும். அதில் வந்து திருச்சூர் பூர விழா பற்றி முழுசாக வர்ணிப்பார். அந்த வர்ணனையில் வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, 200க்கு மேற்பட்ட இசைக்கலைஞர்களின் ஒத்திசைந்த இசை முழக்கம். நீங்கள் அப்படியே இது நம்ம படிக்கும்போது கற்பனையிலேயே அது விரியும், அந்த இசை முழக்கம் நம்மளுக்கே கேட்கும். அந்த காட்சி, அப்படி ஒரு இசை முழக்கத்துக்கு நடுவில் ரெண்டு வாத்தியக்காரர்கள் பேசிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு அழகாக எழுதியிருப்பார். இதை எதோடு அவர் ஒப்பிடுறாருன்னா, தற்கால கவிதைகளின் போக்கு, அதுதான் அந்த கட்டுரை தலைப்பு. தற்கால கவிதை பெருக்கத்தை ஒரு பட்டவர்த்தனமாக பதிவு செய்யாமல், அதிருப்தியை பற்றி பதிவு செய்யாமல் ஒரு அழகியலோடு பதிவு செய்கிறது தான் இந்த முயற்சி. இசை முழக்கத்தோட கவிதை பெருக்கையும் அந்த கவிதைகளும் அதன் வாசகர்களுக்குமான உரையாடலை வாத்தியக்காரர்கள் உரையாடுவதோடும் ஒப்பிட்டு அவர் சொல்லியிருப்பார். இப்படி மட்டும் சித்திரங்களை மட்டும் எழுதுறாரா? இல்லை, அவர் நிறைய விஷயங்கள், கவிதை போக்கு, வடிவம், கவிதை யுத்திகள், இப்படி பல விஷயங்களை கவிதை உலகத்திலிருந்து அகழ்ந்தெடுத்து பட்டியலிடுகிறார் தனது கட்டுரைகளில். கவிஞர்கள் பலரின் கவிதை உலகம், அதுக்குள்ளே இவர் கண்டுபிடிச்சது என்ன, அப்படி நிறைய விஷயம் எழுதி தொடர்வண்டி போல் இவர் கவிதையியல் கட்டுரைகள் நீள்வெளியில் எனக்கு ஆச்சரியமே இல்லை. ஏன்னா கவிதையியலை வந்து கவிதை கவிஞர்கள் ரட்சிப்பதை தவிர வேறு யார் கொண்டாடிட முடியும்? ஸோ அதனால் எனக்கு அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதன் பிறகு கவிதை அல்லாத புனைவிலக்கியம் சார்ந்த கட்டுரைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா, யாருக்காவது எங்கேயாவது போர் அடித்தா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அந்த டாபிக்கு ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது போகலாம். ஏன்னா நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. புனைவிலக்கியம் அப்படின்னா நாவல்கள், சிறுகதைகள். அதில் அவர் எழுதுறதுல வந்து விதவிதமான வண்ணங்கள் கொண்ட ஒரு பறவையை பார்க்குற மாதிரி எனக்கு இருந்தது. இதுக்கு ஒரு பறவைக்கான எக்ஸாம்பிளையும் நான் சொல்லியிருக்கேன், மலபார் தீ காக்கைன்னு. நான் பஞ்சவர்ண கிளியை சொல்லலாம், நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் பஞ்சவர்ண கிளியில் அதோட அந்த கிளியோட வண்ணங்கள் வந்து ஒரு ஹோமோஜெனியஸாக பரவி இருக்கும். ஆனால் அந்த மலபார் தீ காக்கை அப்படிங்கிறதுல ஒரு வண்ணம் கழுத்து வரைக்கும் ஒன்று, அடிவயிறு ஒன்று, அந்த மாதிரி வேறு வேறு வண்ணத்தில் இருக்கும். அதுபோல் இவருடைய புனைவிலக்கிய கட்டுரைகள் வந்து வெவ்வேறு உணர்வு நிலைகளை, அதாவது ஒரு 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 சிறுகதைகளுக்குள்ள துக்கம், வலி, இழப்புகள் இது மாதிரி இருக்கிற சிறுகதைகளை சார்ந்து எழுதும் அந்த மாதிரி உணர்வு நிலைகளை பேசும் கட்டுரைகள் ஒரு வண்ணத்தில் இருக்கும். அதுக்கு நேர் எதிர் வண்ணத்தில் வந்து அரசியல் தொடர்புடைய கட்டுரைகள் இருக்கும். அதன் பிறகு புனைவாளர்களை சந்தித்து அவர்களுடைய நினைவுகளை போற்றி நெகிழ்ந்து எழுதும் கட்டுரைகள் வந்து அஞ்சலி குறிப்புகள் மாதிரியான கட்டுரைகள் இன்னொரு வண்ணத்தில் இருக்கும். ஸோ இப்படி அவர் வந்து கலையை சார்ந்து புனைவிலக்கியம் சார்ந்து நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்கார். அப்படி அவர் எழுதின லிஸ்ட்டுக்குள்ள இலக்கியம், நம்மளோட தமிழ் இலக்கியம், மலையாள இலக்கியம், அயல் இந்தியா தாண்டி அயல் இலக்கியம்னு பாட்டு போயிட்டே இருக்கும். அதன் பிறகு சரி, இவர் ஒரு எழுத்தாளர், கவிதை எழுதுகிறாரு, மற்றபடி புனைவுகளும் எழுதியிருக்காரு, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. சரி, இதோட விட்டாரா? கூட என்ன பண்ணுறாருன்னா இசை, சினிமா, பிற கலைகள், நடனம், ஓவியம் எதையும் விட்டு வைக்கல. ஆனால் சொல்லிக்கிறது என்னென்னா, நான் காதை மட்டும் திறந்து வைத்திருக்கும் ரசிகன்கிறாரு. இசை பற்றி இவருக்கு ஒன்றுமே தெரியாது. இசைனா இங்கே உட்காந்துருக்க இசை இல்லை, ஒரிஜினல் இசை. அந்த இசை பற்றி ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் அவர் எழுதும் கட்டுரைக்குள் ராகங்கள் பற்றி, ஆலாபனை பற்றி, கீர்த்தனை பற்றி, ஸ்ருதி, லயம் எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறார். அதை வந்து காற்றின் உற்சவம், பனிமலை உருகள் அப்படிலாம் இசை தரும் உணர்வை, ஒரு உணர்வை எழுதலாங்க. அது அப்படியே வாசிக்கிறவங்களுக்கு கடத்துறது இருக்கு இல்லையா, அந்த உணர்வையெல்லாம் இயற்கையில் ஏற்றி காகிதத்தில் மடை மாற்றி விட்டுறார். வாசிக்க ரொம்ப அழகாக இருக்கும். இது மட்டும் இல்லை, ஒரு இசை கலைஞருடைய இசை குரலை, அந்த குரலை வந்து நடக்கும் யானையாக உருவம் செய்கிறார். எல்லாம் சான்ஸே இல்லை, அது போல் இருக்கும். அப்புறம் அதே போல் தான் இவர் வந்து இசையை எப்படி படிக்கலையோ அதே மாதிரி தான் ஓவியத்தெல்லாம் படிக்கலை. ஆனால் ஒரு ஒரு ஆளுமையோட அடிநாதத்தை பிடிச்சிடுறாரு. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஜான் மிர்ரோடதை வந்து கட்டற்ற வர்ணப்பரப்புகளின் மீது புராகின விஷயங்களை இணைத்து நவீனத்துவமான மதிப்பீடுகளை உருவாக்கும் முறை. அப்பா, படிக்கிறதுக்கே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் ஒரு பெரிய சென்டென்ஸ் போட்டு அப்படி மேஜிக்கலாக சில விஷயங்களை அவர் சொல்கிறார் அந்த கலையை சார்ந்து. அதே போல் வான்கோவின் ஆளுமை வந்து கோடுகளும் நிறங்களும் பிணைத்த ஓவியங்கள் என்றும், ஆதிமூலத்தின் கோட்டுவியங்களை எளிமையின் உயிரோட்டம் என்று சொல்கிறார். இப்படி வந்து ஒரு கலைஞனோட அடிநாதத்தை பிடிச்சு அதை மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு எளிய மொழியில் வந்து எழுதி அதை படிக்கிறவங்க மனசுக்குள்ளே நட்டு வச்சிடுறார்.
அதன் இலக்கியம், இசை இதுக்கெல்லாம் தாண்டி அவருக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம் சினிமா. இவர் சினிமாவையும் விட்டு வைக்கல. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் விட்டுட்டு நடனக்கலை பற்றியும் எழுதியிருக்கிறாரு, சினிமாவுக்கும் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இவர் வந்து ஒரு சகலகலா வல்லவர்னு தான் சொல்லணும்னு தோணுது. சினிமாவை அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சிலாம் கூட கட்டுரை எழுதியிருக்கார். அப்புறம் சுகுமாரன் கட்டுரைகளுடைய தனித்துவம் என்னென்னா, சம்பந்தப்பட்ட கலையோடு தனக்கான சொந்த அனுபவத்தையும் சேர்த்து சொல்லுது. இது ஒரு டெம்ப்ளேட் மாதிரியாக அவர் ஃபாலோ பண்ணுறார். அது நமக்கு வந்து ஒரு ஒரு வாசிக்கும் போது ஒரு ரொம்ப நல்ல அனுபவத்தை கொடுக்குது. அதன் பிறகு சுகுமாரன் வந்து ஒரு பல்முக ஆளுமை. ஏற்கனவே தான் சொல்லிட்டேன், அவர் கவிதை எழுதுறாரு, கட்டுரை எழுதுறாரு, நாவல் எழுதியிருக்காரு, சிறுகதை கூட இப்போ சிறுகதை தொகுப்பு வந்துருச்சு. எல்லாத்துலேயும் காம்படிஷன், டஃப் காம்படிஷன் கொடுப்பார் அவர். ஸோ அவர் ஒரு பல்முக ஆளுமை. எப்படின்னா, அவர் பத்திரிகையாளராகவும் பணியாற்றியிருக்கிறாரு, ஒரு மீடியாவில் செய்தி தொடர்புலையும் அவர் பணியாற்றியிருக்கிறார். அப்போது எழுதின கட்டுரை அந்த அந்த டைமில் ஏற்பட்ட அனுபவங்களையும் அவர் கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரைகளில் மிக முக்கியமாக நான் பார்க்குறது வந்து அரசியல் கட்டுரைகள். ஒரு பத்திரிகையாளனுக்கும் செய்தியாளருக்கும் எது பார்த்தாலும் செய்தி தான், அதை செய்தியாக தான் வைக்கணும், சென்சேஷனாக ஆக்கணும், அதுலேருந்து காசு பார்க்கணும். ஆனால் இந்த பத்திரிகையாளர் எப்படிப்பட்டவன்னா, யார் சம்மந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களோ அவங்க பக்கம் தான் நிற்போம், நேர்மையை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு நல்ல ஆத்மா. இந்த கட்டுரைகளை படிக்கும்போது எனக்கு அவர் வந்து வான்கோட கடிதத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை சொல்லியிருப்பார், மனிதர்களை நேசிப்பதை தாண்டி மகத்தான கலை எதுவும் இல்லை. அந்த வரிக்கு மிக நெருக்கமான கட்டுரைகளாக அதை நான் பார்த்தேன். அந்த அரசியல் கட்டுரைகளுக்கு நிறமெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நிறமற்ற நீர் நிறமற்ற கண்ணாடியில் எப்படி மிதந்தா அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னூண்டு ஒளிர்ந்திருந்தால் போதும், ஒரு வசீகரம் வந்துடும். அது போல் அந்த கட்டுரைகள். சுகுமாரன் அப்போ இப்போ தான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ட்ரைலர் தான். இதை தாண்டி அவர் வாழ்வனுபவம் சார்ந்து மிக அழகான கட்டுரைகளை நிறைய எழுதியிருக்கிறார். அவையெல்லாம் வந்து தூய அன்பின், கள்ளமில்லா நேர்மையின், கனிவின், காருண்யத்தின், நன்றி பாராட்டுதலின் வெளிப்பாடுகளாக நான் பார்க்குறேன். அவர் சக உயிர்களோடு கொள்ளும் நட்பு, இப்போ வந்து கலைவாணி பேசினாங்க, அது போன்ற நிறைய அனுபவம் எனக்கும் உண்டு. நான் வந்து உரையாடும் போது என்னை வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த ஒரு வார்த்தை எப்படி நம்மளை வளர்த்தெடுக்குது, அது வந்து வருஷக்கணக்காக இல்லைம்மா எனக்கு நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, நான் அடங்க மாட்டேன், இன்னும் 2 பக்கம் இருக்குது, அதில் தான் முக்கியமாக நான் என்ன இதெல்லாம் அவர் எழுதியிருக்காரு, இதுலேருந்து நான் என்ன கண்டுபிடிச்சேங்கிறத சொல்லணும்ல, அதுதானே என் குரு எனக்கு சொல்லியிருக்காரு. நீ ஒரு சாதாரணமாக எழுத்தாளராக இருந்தால் பத்தாது, அதுக்குள்ளே நீ என்ன கண்டுபிடிச்சேங்கிறத எழுது, அது அப்போ தான் நீ எழுத்தாளர்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் அதை சொல்லணும். 5 minutes.
ஸோ என்ன அவர் அந்த சக உயிர்களோட கொள்ள நட்பை பார்த்தா வாழ்க்கை இவ்வளோ கலவுபூர்வம். அதுக்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் கூட எழுதி வச்சுருக்கேன். ஒரு பக்கத்தில் தன்னோட மனைக்கு பக்கத்தில் இருக்க நாய்களோட அவர் கொஞ்சிறது, அதுக்கு உணவளிக்கும் போது, அதே போல் ஒரு பசு மாட்டுக்கும் நாரைக்கும் உனக்கு தான் பறக்க தெரியுமே சனியனே, ஏன் பறக்காமல் நடந்து போகிற அப்படின்னு கேட்குறது. இந்த மாதிரியான கட்டுரைகள்லாம் வாசிக்கும் போது அவ்வளோ நெகிழ்ச்சியாக வாழ்க்கை இவ்வளோ கலாபூர்வமானதா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு இரவு வாடகை, பொருளாதாரத்தின் பொருட்டு ஒரு இரவு வாடகை மிச்சம் பண்ண ரயில் நிலையத்திலேயோ இல்லைன்னா பேருந்து நிலையத்திலேயோ அவரை கழிக்கிற அந்த மாதிரியான கட்டுரைகளை படிக்கும்போது சோகமும் அதிர்ச்சியும் ஒரு சேர வருது. இப்போது அவர் இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கை அனுபவங்களை வந்து இலக்கியத்தின் நீட்சியாக பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு விஷயம். பத்திரிகைக்காக வைஜெயந்தி மாலாவை பேட்டி எடுக்க போகிறாரு. பேட்டி எடுக்க போகிற இடத்துல அவருக்கு ஜீனாரா நாகராஜனின் போலியும் அசலும் அப்படிங்கிற ஒரு கதை ஞாபகம் வருது. அந்த கதை அதுக்குள்ளே வர கதாபாத்திரத்தோட அவங்கள ஒப்பிட்டு பார்க்குறாரு. அது போன்ற தருணங்கள் மிகவும் அபூர்வமானது. அப்புறம் ஓடிய கால்கள் கட்டுரைக்குள்ளே நா பிச்சாமூர்த்தியோட மாங்கொட்டை கதையில் ஒரு காட்சிப்படுத்துகிறார். இதெல்லாம் மட்டுமா, ஜே கிருஷ்ணமூர்த்தியோட தத்துவ புத்தகத்தை வாசிக்க வில்லிங்டன் ஆற்றங்கரையை தேர்ந்தெடுக்கும் ரசனையை, தற்கொலை மிரட்டல்களை பற்றி எழுதிய கடிதங்களை சொல்லும்போது கூட சில்வியா பிலிப் பற்றி சொல்கிறத, அப்புறம் ஆல்பர்ட் காம்யூவோட ஃபோட்டோ போட்ட ஒரு புக்கு வந்து மிளகா மீட்டரில் கவிழ்த்திருந்துதான். அதுதான் அவர் முதல்ல பார்த்தாராம் அந்த சித்திரத்தை ஒரு ஊட்டியில் அவர் பார்த்துருக்கார். அப்படின்னா ஆல்பர்ட் காமியாவுக்கு வந்து காரம் பிடிக்குமான்னு ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது இவருக்கு வந்து சாப்பிட்றது உறங்குறது மாதிரியான ஒரு விஷயம் இலக்கியம். இந்த ஒட்டுமொத்த கட்டுரைகளை நான் வாசித்த போது எனக்கு ஒரு சின்ன சித்திரம் துலங்குச்சு. என்னென்னா, இவருக்கு இசை பிடிக்கும், ரைட்டு, கவிதை பிடிக்கும். ஆனால் ஒரு கவிதையை இசையாக பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் தொடர்றாருன்னா இவர் எவ்வளோ பெரிய கலைதாகத்தோடு இருக்கிற ஆளாக இருக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய அகல் இருக்கும்போது ஒன்றில் ஒரு திரி இருந்தால் போதும், ஒரு திரியில் தீபம் இருந்தால் போதும், அதை பக்கத்தில் எடுத்துகிட்டு போனாலே அடுத்த அகல் பற்றிக்கும். அது மாதிரி தான் இவர் தன்னுடைய வாழிடம் முழுக்க தீ தீபங்களை ஏற்றி வைக்கிறார். அப்புறம் இதில் முக்கியமாக வேணால் இதோட நிறுத்திக்கலாம், இதுக்கப்புறமும் நிறைய இருக்குது எழுதி வச்சுருக்கேன், இருந்தாலும் இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். இவரோட புனைவுகளில் வந்துட்டு மறைமொழி, அதாவது சட்டலாக வர விஷயம் வந்து புனைவுகளில் இருக்குது, புனைவுகளில் தான் அது இருக்கும். ஸோ இந்த விஷயம் அவருடைய எல்லா கட்டுரைகளையும் கிட்டத்தட்ட ஒரு புனைவுக்கு அருகில் போய் நிறுத்துது.
ஸோ இதை எல்லாமே அவர் பல நூறு புனைக்கதைகளாக எழுதியிருக்க முடியும். ஆனால் அதை சொந்த அனுபவமாக எழுதினதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். ஒன்று, அதோட நம்பகத்தன்மை கூட்டணும். இன்னொன்று வாசக குறுகுறுப்பை அதிகரிக்கணும். இது மட்டும்தான் அவரோட நோக்கமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடைசியாக இவர் நிறைய இடத்துல பயணம் போகிறாரு. அப்படி பயணம் போகும்போது தன்னுடைய கேமரா போன்ற கண்களையும் எதிலும் நெகிழும் மனதையும் எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு எல்லா தருணத்துலேயும் மீள மீள வாழணும்னு நினைக்கிறது தான் இவர் கட்டுரையாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அது ஒரு புகைப்படத்தை எப்படி ஒரு நொடிக்குள்ளே அந்த காலத்தை உரைய வச்சுக்கிறோமோ அது மாதிரியான ஒரு தொழில்நுட்பம். அதன் பிறகு சரி, இதையும் சொல்லி முடிச்சிருவோம், எப்படியும் எழுதி வச்சிட்டேன். இவ்வளவு கட்டுரைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆக விரும்பி ஆகாமல் ஆகி போவதுதான் பெரும்பாலான மனிதர்களின் வாழ்க்கை. ஏப்பா நேரடியாக எழுத மாட்டீங்களா? அப்படி சுற்றி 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 எழுதி பாருங்கள், படிக்க கூட நேரம் ஆகுது. ஸோ இப்படி சொன்னது அப்படி ஆகாமல் போன விஷயங்கள்னால தான் இத்தனை கட்டுரை வந்திருக்குன்னு எனக்கு தோணுச்சு. இன்னமும் ஒரு நூற்றாண்டு இரும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது இல்லை. 50 வருஷமாக தீவிர கலை தவத்தை பண்ணியிருக்காரு. அதனால் இன்னமும் ஒரு நூற்றாண்டு இரும் என்று வாழ்த்த வயதில்லை என்றாலும் 200க்கு மேற்பட்ட 200 சொச்சம் கவிதை கட்டுரைகளை எழுதுங்கள்னு அன்பான வேண்டுகோளை வச்சு முடிச்சுக்கிறேன். நன்றி.